Hi friends, welcome to Bharathi Home Food. இன்றைக்கி நம்ம சேனலில் தீராத நெஞ்சு சளி, ஜலதோஷம், இரும்பல், காய்ச்சல் இப்படி எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு எஃபெக்டிவான கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டிலே இருக்கிற மூலிகை பொருட்கள் வச்சு தான் பண்ண போகிறோம். உங்களுக்கு இது எல்லாமும் கிடைக்கலனாலும் ஒரு நாலு அஞ்சு பொருட்கள் கிடைச்சாலே போதும், தாராளமாக இந்த கஷாயம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கற்பூரவள்ளி பறிச்சுக்கலாம். கற்பூரவள்ளி நமக்கு பாக்டீரியா பூஞ்சை கொல்லியாக பயன்படுது. இதை சாதாரணமாக தண்ணியில் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு வடிகட்டிட்டு இது கூட கொஞ்சமாக தேன் கலந்து குடித்தாலே கூட போதும், சளி இருமல் போயிடும். அடுத்து துளசி. துளசியுமே நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதுவுமே சளி இருமலுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம துளசி சாறை பச்சையாவோ அல்ல கொதிக்க வச்சோ எடுத்து இது கூட கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சோன்னா இதுவுமே நல்லா கேட்கும். துளசியிலே ரெண்டு வகை இருக்குது. இது ஒரு வகை துளசி, இன்னொன்று கருந்துளசின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டையும் கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஆடாதொடை இலை. இதை ஆடு தொடாத இலைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆடு எல்லா இலைகளையுமே சாப்பிடும். அப்படி சாப்பிடக்கூடிய ஆடே இந்த இலையை சாப்பிடாதான், ஏன்னா அவ்வளோ கசப்பாக இருக்கும் இந்த இலை. அதனால தான் இந்த இலைக்கு ஆடு தொடாத இலை, ஆடாதொடைன்னு சொல்லுவாங்க. இந்த இலையுமே கொதிக்க வச்சு தேன் கலந்து குடித்தா சளி இருமல் போயிடும். இந்த இலை உங்களுக்கு கிடைக்கலனா சித்தா ஷாப்பில் இதோட பொடி இருக்கும். அந்த பொடியை வாங்கி கூட நீங்கள் தேனில் குழச்சி சாப்பிடலாம். இது சளி இருமலுக்கு மட்டும் இல்லைங்க, உயர் ரத்த அழுத்தம், மஞ்சள் காமாலை இதை கூட போக்கும். நுரையீரலையும் நல்லா பலப்படுத்த உதவக்கூடியது. அடுத்து வேப்பிலை. இது குடல் புழுக்களை நீக்க சிறந்த மருந்தாக பயன்படுது. அதனால தான் பெரியவங்க சின்ன பிள்ளைங்களுக்கு வேப்பங்கொழுந்தை அரைச்சி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி தராங்க. பொதுவாகவே வேப்பிலை, நிலவேம்பு இந்த மாதிரி கசப்பான பொருட்களை சாப்பிட்டு வந்தால் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்மளுக்கு எந்த விதமான நோய்க்கிருமிகள் தாக்கமும் அண்டாமல் இருக்கும். அடுத்து முருங்கைக்கீரை. இதுவுமே நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடிய ஒன்று. அதனால் இதை சேர்த்துக்கிறோம். அடுத்து நுணா இலை. இது இப்போ தான் சின்னதாக வளர்ந்து வருது. இது நல்லா பெருசாக மரமாக ஆகும். இந்த இலையோட சாறு வந்து நல்லா குடல் சுத்தமாகும். இதை மூணு மாதத்துக்கு ஒரு முறை குடிச்சு வந்தால் பேதி உண்டாகி குடல் நல்லா சுத்தமாகும். இந்த இலை மலச்சிக்கலை கூட போக்கக்கூடியது. அடுத்து இது மூக்கிரட்டை. இது நோய் தொற்றுகளுக்கெல்லாம் ரொம்பவே கேட்கும். அடுத்து வெற்றிலை. இது சளி இருமலுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒன்று. இந்த மூலிகையெல்லாம் எதுவுமே இல்லைனா கூட வெறும் வெற்றிலையும் நாலு மிளகு, சீரகம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி போட்டு குடித்தா கூட சளி இருமலுக்கு நல்லா கேட்கும். அடுத்து குப்பைமேனி. இது காய்ச்சலுக்கு ரொம்ப நல்லது. இந்த குப்பைமேனி கஷாயம் வயிற்று புழுக்களை வெளியேற்ற சிறந்தது. அடுத்து அருகம்புல். இந்த அருகம்புல் வந்து கெட்டிப்பட்ட சளியை நல்லா கரைக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்குது. இது தூதுவளை. இது இருமலை மட்டும் இல்லை, இருமல்னால வரக்கூடிய நெஞ்சு எரிச்சலையும் போக்கக்கூடியது. இந்த தூதுவளை ஆஸ்துமா மற்றும் சுவாச பிரச்சனைகளை கூட குணப்படுத்தும். இதில் முள் இருக்கும், அது கையில் குத்தாமல் கவனமாக பிரிச்சுக்கோங்க.
இது அம்மன் பச்சரிசி. நம்மளுக்கு சளி நெஞ்சு ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு மூச்சு விட முடியாத சிரமப்படுற நேரத்தில் இந்த அம்மன் பச்சரிசியை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இதில் மூச்சு திணறலை சரி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. இது கீழாநெல்லி, இதுவுமே காய்ச்சலை குணப்படுத்தும். இந்த இலை பேர் நாயுருவி. இந்த நாயுருவி இலை வந்து நிறைய நோய்களுக்கு பயன்படுது. மூல நோய், தேள்கடி இப்படி நிறைய நோய்களுக்கு பயன்படுது. அதில் ஒரு மருந்தாக காய்ச்சலுக்கும் பயன்படுது. இப்போது இந்த எல்லா மூலிகையும் வச்சு ஒரு கஷாயமாக ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லா தழைகளிலும் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு தழை இருந்தால் போதும். ஏன்னா எதுவுமே அளவாக பயன்படுத்தினா தான் நல்லது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா மூலிகை பொருட்களையுமே ஒரு ரெண்டு முறை தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் கஷாயம் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு துண்டு இஞ்சி, மூணு பல்லு பூண்டு, ஒரு ஏழு எட்டு மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் ஓமம், கால் டீஸ்பூன் மஞ்சள், இது எல்லாம் இந்த கஷாயத்தோடு சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த கஷாயம் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு டீ பாட் வச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்குற தண்ணி ஒரு கிளாஸ் ஆகுற வர கஷாயத்தை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். தண்ணி இது போல் நல்லா கொதிச்சு வர டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகை இது போல் ஒன்றும் பாதியுமாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையுமே உரல்ல இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டையும் இதே போலயே இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்க்கும்போது சாறு நல்லா தண்ணியில் இறங்கும். இது கூடவே சீரகம், ஓமம், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம தண்ணியில் அலசி வச்சிருக்க மூலிகை இலைகள் எல்லாவற்றையும் இது கூட இந்த மாதிரி சின்ன சின்னதாக கையால் பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தண்ணியில் நல்லா சாறு இறங்கும். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது எல்லாம் நல்லா கொதிச்சு ஒரு டம்ளர் ஆகுற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சாதான் நம்ம சேர்த்துருக்க இந்த மூலிகையோட எசன்ஸ் முழுவதும் தண்ணியில் இறங்கும். அதனால ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த கஷாயம் ரொம்பவே எஃபெக்டிவான கஷாயங்க. கண்டிப்பாக நாள்பட்ட நெஞ்சு சளி, இருமல், ஜலதோஷம், காய்ச்சல் இப்படி எல்லாமே நல்லா குணமாகும். நல்லா ஜீரண சக்தியையும் கொடுக்கும். பொதுவாக மழைக்காலம் ஆரம்பித்தாலே சளி, காய்ச்சல், இருமல், அலர்ஜி இப்படி எல்லா தொற்று நோய்களும் படையெடுத்து வந்துடும். இதுக்கு காரணம் குளிர்ச்சியான ஈரப்பதமான சூழலில் நோய்க்கிருமிகள் அதிகமாக பரவும். அதனால இந்த மாதிரி மழைக்காலங்களில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம டயட்லேயும் சரி, குளிர்ச்சியான உணவுப் பொருட்களான ஐஸ்கிரீம், குளிர்பானம் இதெல்லாம் தவிர்த்திடணும். கூடவே இனிப்பு தின்பண்டங்களையும் தவிர்க்கணும். ஏன்னா இனிப்பு தின்பண்டங்கள் மேலும் சளியை அதிகப்படுத்தும். அதனால கொஞ்சம் காலத்துக்கு இதெல்லாம் தவிர்த்துட்டு உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய சூடான இயற்கையான உணவுப் பொருட்களை மட்டும் சாப்பிடுங்க. அறுசுவை உணவுகளில் ஒன்றான கசப்பு உணவுகளை அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துட்டு வந்தாலும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மாதம் ஒரு முறை நிலவேம்பு கஷாயம் குடிச்சிட்டு வந்தால் கூட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும்.
இந்த kashayam ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேர்த்திருந்த மூலிகை பொருட்கள் எல்லாமே இந்த தண்ணியில் சாறு இறங்கி kashayam நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. நம்ம சேர்த்த தண்ணியுமே ரெண்டு கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸாக ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிக்கலாம். இது கொஞ்சம் ஆறி மிதமான சூடு வந்ததும் ஒரு ஃபில்டரை வச்சு இதை வடிகட்டிக்கலாம். இதில் வேப்பிலை, ஆடாதோட இதெல்லாம் சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். கசப்பு உடம்புக்கு நல்லதும் கூட. அதனால் கஷாயத்தை ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே குடிச்சிக்கலாம். இல்லை என்னால் அப்படியே குடிக்க முடியாது, ரொம்ப கசப்பாக இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையோ தேனோ கலந்து குடிச்சு, இல்லைன்னா கொஞ்சம் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. இந்த கஷாயத்தை ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்க தேவையில்ல. ஏன்னா இதில் இருக்க காரமும் கசப்பும் குழந்தைங்களுக்கு சேராது. ஒரு வயசு மேலே இருக்க குழந்தைங்களுக்குமே மிதமான காரம் சேர்த்து தான் கொடுக்கணும். ஒரு ஒன்றுல இருந்து ரெண்டு பாலாடை ஒரு பத்து எம்எல் கொடுக்கலாம். கொஞ்சம் வளர்ந்த பெரிய குழந்தைங்களுக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களா இருந்தால் ஒரு ஐம்பது எம்எல்லேருந்து எழுபத்தைந்து எம்எல் வரைக்கும் எடுத்துக்கலாம். தொடர்ந்து மூணு நாட்கள் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க, நல்ல எஃபெக்ட் தெரியும். இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது, தேடி பிடிச்சி செய்யறதுக்கு டைமும் இல்லைன்னு நினைக்கிறவங்க சித்தா ஷாப்பில் கண்டங்கத்திரின்னு ஒரு பொடி விற்கும். அந்த பொடியை வாங்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேனில் குழச்சி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சளி, இருமல் எல்லாமே சரியாகிடும். இந்த kashayam உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் மோர் வீடியோஸ்க்கு பாரதி ஹோம் ஃபுட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for.